நிறுவனம் வழங்கும் ஆடித்தபசு சிறப்பு நிகழ்ச்சியில் இப்போ நம்ம இது பொருட்காட்சி திடல் வந்திருக்கோம். இந்த பொருட்காட்சி திடலில் ஒவ்வொருத்தவங்களும் குடும்ப குடும்பமாக வந்து நல்லா சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தை இப்போ பார்க்க வந்திருக்கோம். சார் வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
நடராஜன்.
என்ன சார் ஒர்க் பண்ணுறீங்க?
நான் டீச்சர் ஒர்க் பண்ணுறேன் சார்.
ஓகே, எப்படி சார் போய்கிட்டு இருக்கு?
ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. ஏன்னா மக்கள் கூட்டம் ரொம்ப அழகாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ஆர்வத்தோடும் சந்தோஷமாக பார்க்குறாங்க. பார்க்குறதுக்கே ஒரு சந்தோஷமாக இருக்குது.
உங்கள் பேர் என்ன வருங்க?
சம்ஹிதா.
ஓ சூப்பர். உங்கள் பேர் என்னங்க?
பவனிகா. பவனிகா.
பவானிகா, சூப்பர், அழகா. உங்கள் பேர்?
அக்ஷயா.
உங்கள் பேருங்க?
உமா மகேஷ்.
இந்த மாதிரி நம்ம பொருட்காட்சி திடலில் வந்திருக்கோம். எவ்வளோ இந்த தவசுனால இந்த பொருட்காட்சி திடலுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக எல்லாருமே நினைக்காங்க. இங்கே வந்தோன்னே உங்கள் மனநிலை எப்படி இருக்குது?
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ஹாப்பியாக இருக்குது.
ஆமாம், சந்தோஷமாக இருக்குது.
இந்த சந்தோஷத்துக்கு பின்னாடி செலவாகுது எனக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பணம் வந்து பெருசு இல்லை, சந்தோஷம் தான் பெருசு.
அதாவது இந்த சந்தோஷத்துக்கு பின்னாடி செலவு இருந்தாலும் சந்தோஷம் தான் முக்கியங்காங்க. இதில்
என்ஜாய் பண்ண என்ஜாய் பண்ணுறதுக்கு காசு பணம்லாம் முக்கியம் இல்லை, அதெல்லாம் தேவையில்லை, அதெல்லாம் பார்க்கக்கூடாது.
பார்க்கக்கூடாது.
பார்க்காம நம்ம பாட்டுக்கு நல்லா பிள்ளைங்க கூட வந்தோம், என்ஜாய் பண்ணிட்டு போகிறோம், அவ்வளோதான்.
சரி, இப்போ வந்து எல்லா இதுலேயுமே எதில் நீங்கள் ஆடி இருக்கீங்க?
நான் ஜெயிண்ட் வீல் போனேன், கொலம்பஸ் போனோம். இந்த வெறும் சின்ன பிள்ளை தான், அவ்வளோதான் கூப்பிட்டு போனேன், சந்தோஷப்பட்டா, அவ்வளோதான். இதில் என்ஜாய்மெண்ட் அவ்வளோதான்.
பயப்படலையா?
பயம் இருக்க தான் செய்யுது. அந்த ஃபியரை வந்து நம்ம ஓவர் கம் பண்ணாமல் எப்படி வர இருக்க முடியாதுல்ல. ஒவ்வொன்றா வந்து தாண்டி தாண்டி வரணும். அதில் இது ஒன்று, அவ்வளோதான்.
நீங்கள் பயப்பட்டீங்களா?
இல்லை, பயம்.
சார் என்னதான் இருந்தாலும் சரி, ஒரு ஒன்றை பெற்றாலும் ஒரு வீரமான ஒரு பெண்மணியை பெற்றிருக்கீங்க. இப்படிப்பட்ட ஒரு ஃபோல்ட்டை பேசுறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அவன் எப்போவுமே நல்லா பேசுவான். எந்த மீட்டிங்னாலும் சரி எதுனாலும் சரி ஸ்கூல்லேயே நல்லா கலந்துக்கிடுவான். நல்லா வீரமாக பேச அவர்கிட்ட பேச்சாற்றை வளர்க்கணும்னு தான் இங்கே கூப்பிட்டு வந்தேன்.
அதாவது பார்த்தீங்கன்னா எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் பயப்படுவாங்க. ஆனால் அந்த பயம்ங்கிறது மனசில் எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாதுங்கிறத அழகாக அந்த அழகாக சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான ஒரு அருமையான சாங்கை இப்போ நம்ம பார்க்கலாம்.